SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDAவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
எல்லா ஊருக்கும் இந்த காரணங்களுக்கு இணங்க தமிழக வெற்றிக் கழகம் தளபதி அன்பு பிறந்தநாள் விழா காலை கோவில் பூஜையிலிருந்து அன்னதானம் பல இடங்களில் சிறப்பாக நடைபெற்று இப்போ புரட்சி பாசறை லோகசங்கன் அவர்களும் கோபி அவர்களும் கார்த்திக் மணி இவர்கள் தலைமையில் சிறப்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றது. தளபதி பிறந்தநாள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, புதுச்சேரி, மும்பை, கர்நாடகா பல மாநிலங்களிலும் சிறப்பாக ஏற்பாடு செய்து எந்த ஒரு ஆளுங்கட்சி கூட காண முடியாத அளவுக்கு தளபதி மக்கள் இயக்க தொண்டர்கள் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வருங்காலம் வரும் 2026 தளபதி அமோகமாக வெற்றி பெறுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நன்றி.
மருத்துவ அணி அமைப்பாளர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
மருத்துவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. அதனால் நம்ம மாவட்ட செயலாளர்கள், அணி அமைப்பாளர்கள் எல்லாருமே வந்து மருத்துவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து மக்களுக்கு நிறைய சேவை பண்ணுறாங்க.
இலவசமாக மக்களுக்கு மருத்துவ சேவை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. வருங்காலத்தில் மருத்துவ சேவை இம்பார்ட்டண்டாக கிடைக்கிறது ரொம்ப நல்லது. அது தளபதி மூலமாகவும் மக்கள் இயக்கத்தில் மாவட்ட செயலர்கள் மூலமாகவும் அணி அமைப்பாளர்கள் மூலமாக நல்லா கிடைக்கலாம். ரொம்ப நன்றி.
வந்து தலைவரோட 51வது பிறந்த நாளை முன்னிட்டு பயிற்சி பாசறை அணி சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம், அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் கட்பீஸ் கே விஜயராகவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட இணை செயலாளர் அண்ணன் ராயபுரம் டி ஜெகன் அவர்களையும், ராயபுரம் மாவட்ட வடக்கு தெற்கு மாவட்ட பொருளாளர் ராயபுரம் நவீன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பொதுவாக வந்து எல்லாருடைய பர்த்டேன்னு வரும்போது அந்த பர்டிகுலர் டேல மட்டும்தான் வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் தலைவருக்கு இன்னைக்கு மட்டும் பர்த்டே இல்லை, வருஷத்துல 365 நாளும் பர்த்டே. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துல 365 நாளும் விலையில்லா பால், முட்டை, ரொட்டி வழங்கும் திட்டம் இருக்கு, விலையில்லா விருந்தகம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய திட்டங்களை வந்து எல்லா மாவட்டத்திலையுமே வந்து நம்ம கழக தோழர்கள் வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் தளபதியோட பர்த்டே வந்து நாங்கள் 365 நாளுமே கொண்டாடிட்டு தான் இருக்கோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்து எங்களுடன் ஒத்துழைத்த மருத்துவத்துறை அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அண்ணன் கட்பீஸ் கே விஜயராகவன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தளபதி, தளபதி, தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம். நாளை முதல்வர், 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 நாளை முதல்வர்.
என்றுமே மக்களின் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் தங்க தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் அனைவரும் ஒரு கரகோஷம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தளபதி அவர்களுக்கு 51வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் பயிற்சி பாசறை அணி நிர்வாகிகள் லோகேஷ் மற்றும் கோபி, மணிகண்டன், கார்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்த கழக தோழர்கள் அனைவருக்கும், தளபதி கழக தோழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் மருத்துவ அணி சார் மருத்துவர்கள் அனைவர்களுக்கும் வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு அற்புதமா, ரொம்ப என்ன சொல்றது, நான் எவ்வளோ நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறேன், இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க வாங்க.
ஏய் பிளேஸ் புடி நன்றா சொன்னேன்.
அப்படியே லைன்ல நில்லுங்கம்மா.
லைனா போங்க, லைனு.
சரி போ. இந்தா, இந்தா, இரு.
Thalapathy தமிழக வெற்றி கழகம். Happy birthday thalapathy. Thalapathy.